Hi all. மேட்னா வந்து பார்த்தீங்கன்னா நண்பர், உடன் வசிப்பவர், உடன் பணிபுரிபவர் அல்லது உடன் செயலாற்றுபவர், தோழர், கூட்டாளி, துணைவர் அப்படின்ற அர்த்தங்கள் உங்களுக்கு தருது. Is an old mate of mine. அவர் வந்து என்னுடைய பழைய நண்பர், தோழர், கூட்டாளி அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. ஓல்டு மேட்னா வந்து பார்த்தீங்கன்னா பழைய நண்பர் அப்படின்னு அர்த்தம் தருது. ஆஃப் மைன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அப்படின்னு அர்த்தம் தருது. எக்ஸ்குசைட்னா வந்து பார்த்தீங்கன்னா மிக நேர்த்தியான, எழில் நலம் மிக்க, வனப்பான, சீரிய அப்படின்னு அர்த்தம் தருது. I think that ring is exquisite. அந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஐ திங்க்னா நான் நினைக்கிறேன், that ring is எக்ஸ்கியூசிட்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோதிரம் அருமையாக இருக்குன்னு. கிராப்னா வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்று, பிடிக்க முயல், அவசர அவசரமாக செய். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராப்ன்ற வார்த்தை வந்து வருது. She grabbed the chance. அவள் வாய்ப்பை வந்து பற்றி பிடித்து கொண்டாள். ஷி கிராப்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவள் பற்றி பிடித்து கொண்டாள். சான்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
ஸ்கல்ப்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி அப்படின்னு அர்த்தம் தருது. She sculpts beautiful statues from marble. அவள் பளிங்கு கற்கள்ல பார்த்தீங்கன்னா அழகான சிலையை வந்து செதுக்கிறா. ஷி கல்ப்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து செதுக்கிறா. பியூட்டிஃபுல் ஸ்டாச்சூஸ் ஃப்ரம் மார்பிள்னா வந்து பார்த்தீங்கன்னா அழகான சிலைகளை பளிங்கு கல்லில் இருந்து அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. வாபல்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்படியும் அப்படியுமாக ஆட்டு, ஆடு அப்படின்னு அர்த்தம் தருது. Put something under the leg of the table, it is wobbling. மேஜையோட காலுக்கு அடியில் வந்து எதையாவது வெய்யி, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அப்படியாமாக வந்து ஆடிக்கொண்டு இருக்கிறது. புட் சம்திங்னா வந்து எதையாவது வை, under the leg of the டேபிள்னா வந்து மேஜையின் காலுக்கு அடியில், it is வாப்ளிங்னா வந்து பார்த்தீங்கன்னா அது இப்படி அப்படியுமாக ஆடிக்கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் தருது. டெல்வ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றின் உள்ள வந்து தேடு, கொடைஞ்சு தேடு அப்படின்ற அர்த்தம் தருது. She delved into the bag and brought out a tiny box. அவ பைய வந்து குடஞ்சி தேடி ஒரு சிறிய பெட்டியை வந்து வெளியெடுத்தா. ஷி டெல்வ்னா வந்து பார்த்தீங்கன்னா அவள் குடஞ்சி தேடினா அப்படின்னு அர்த்தம் தருது. இன்டு the பேக்னா வந்து பைக்குள்ள, அண்ட் பிராட் அவுட்னா வந்து வெளியே எடுத்தா, டைனி பாக்ஸ்னா வந்து சிறிய பெட்டியை. ரிகர்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருத்தல், கடுமையான அப்படின்னு அர்த்தம் தருது. The rigour of the winter was unbearable. குளிர்காலத்தோடைய கடுமை தாங்க முடியாததாக இருந்தது. த rigour ஆஃப் the வின்டர்னா வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தின் கடுமை அப்படின்னு அர்த்தம் தருது. வாஸ் அன்பியரபிள்னா வந்து பார்த்தீங்கன்னா தாங்க முடியாததாக இருந்தது அப்படின்னு அர்த்தம் தருது.
methodical இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்கு திட்டமிடப்பட்ட முறையார்ந்த அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. He is a very methodical worker. அவர் வந்து மிகவும் முறையான நன்கு திட்டமிட்டு பார்த்தீங்கன்னா வேலை செய்பவர். ஹி இஸ்னா வந்து அவர் இருக்காரு, வெரி methodical ஒர்க்கர்னா வந்து முறையாக நன்கு திட்டமிட்டு வேலை செய்பவராக அப்படின்னு அர்த்தம் தருது. extraordinary இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசாதாரணமான விசித்திரமான அப்படின்னு அர்த்தங்கள் தருது. The magician's tricks were extraordinary. அந்த வித்தைக்காரனின் தந்திரங்கள் அசாதாரணமாக இருந்தன. மெஜிஷியன்னா வந்து பார்த்தீங்கன்னா வித்தைக்காரன், ட்ரிக்ஸ்னா வந்து தந்திரங்கள், வேர் எக்ஸ்ட்ராடினரினா வந்து பார்த்தீங்கன்னா அசாதாரணமானவையாக இருந்தன. attention னா வந்து பார்த்தீங்கன்னா கவனம். She gave her full attention to the lecture. அவள் விரிவுரையில் முழு கவனத்தை செலுத்தினாள். She gave her full attention வந்து அவளுடைய முழு கவனத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தா. டு the லெக்சர்னா வந்து பார்த்தீங்கன்னா விரிவுரையில். fascinate இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருவரை மிகுதியாக கவர் அல்லது ஈர். Their culture has always fascinated me. அவர்களுடைய கலாச்சாரம் எப்பொழுதும் என்னை கவர்ந்துள்ளது. தேர் கல்ச்சர்னா அவர்களுடைய கலாச்சாரம், ஹேஸ் ஃபேசினேட்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா கவர்ந்துள்ளது, ஆல்வேஸ்னா எப்பொழுதும், மீனா வந்து என்னை. unlike இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறுபட்ட, மாறான, போன்றிராது, ஒத்திராமல் அப்படின்ற அர்த்தங்கள் உங்களுக்கு தருது. Unlike her brother she loves sports. அவளுடைய சகோதரனை போல் அல்லாமல் அவளுக்கு விளையாட்டு பிடிக்கும். அன்லைக்னா வந்து பார்த்தீங்கன்னா போல் இல்லாமல் அப்படின்னு அர்த்தம் தருது. ஹர் பிரதர்னா அவளுடைய சகோதரன், she loves ஸ்போர்ட்ஸ்னா வந்து அவளுக்கு விளையாட்டு பிடிக்கும். collaborative இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. Their collaborative effort won them the award. அவர்களின் கூட்டு முயற்சி அவர்களுக்கு விருதை பெற்று தந்தது. தேர் collaborative எஃபெக்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கூட்டு முயற்சி அப்படின்னு அர்த்தம் தருது. category இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வகை அப்படின்னு அர்த்தம் தருது. This painting won first prize in the junior category. இந்த ஓவியம் ஜூனியர் பிரிவில் முதல் பரிசை வென்றது. திஸ் பெயிண்டிங்னா இந்த ஓவியம், ஒன் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்னா முதல் பரிசை வென்றது. இந்த ஜூனியர் category னா வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் பிரிவில். reference இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்புரை, தகவலை நாடி ஒன்றை வந்து நோக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா reference அப்படின்ற வார்த்தை வந்து வருது. If you want to find all the references to Chennai, look it up in the index. சென்னையை பற்றிய அனைத்து தகவல்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் அகர வரிசையில் தரப்படும் பெயர் பொருள் பட்டியலில் அதை பாருங்கள். If you want to ஃபைண்ட்னா வந்து நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால், ஆல் the references to சென்னைனா வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை பற்றிய அனைத்து தகவல்களையும், லுக் it up இந்த இண்டெக்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அகர வரிசையில் தரப்படும் பெயர் அல்லது பொருள் பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பாருங்க. understand இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிந்து கொள் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது.
If you don't understand a word, you may refer to your dictionaries. உங்களுக்கு ஒரு வார்த்தை புரியலைன்னா உங்கள் அகராதிகளை வந்து பார்க்கலாம். If you don't understand a வேர்ட்னா வந்து உங்களுக்கு ஒரு வார்த்தை புரியலைன்னா. someone எல்ஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு யாராவது அப்படின்னு அர்த்தம் தருது. We had better get there early or someone else will grab the best seats. நாம் சீக்கிரமாக அங்கு செல்வது நல்லது, இல்லையெனில் வேறு யாராவது சிறந்த இருக்கைகளை பிடித்துக் கொள்வார்கள். We had பெட்டர்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லது அப்படின்னு அர்த்தம் தருது. கெட் there இயர்லினா வந்து பார்த்தீங்கன்னா அங்கு சீக்கிரமாக செல்வது. ஆர்னா வந்து பார்த்தீங்கன்னா அல்லது அப்படின்னு அர்த்தம் தருது. someone எல்ஸ் will கிராப்னா வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாராவது பிடித்துக் கொள்வார்கள். The best சீட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த இருக்கைகளை. traditional இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரம்பரியமான அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. They are hand crafting furniture using traditional methods. அவர்கள் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி அறைகலன்கள், அதாவது வீட்டு வசதி பொருட்களை பார்த்தீங்கன்னா கைகளால் உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். They are hand கிராஃப்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் கைகளால் உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஃபர்னிச்சர்னா வந்து பார்த்தீங்கன்னா அறைகலன்கள், வீட்டு வசதி பொருட்கள் அப்படின்னு அர்த்தங்கள் உங்களுக்கு தருது. யூசிங் traditional மெத்தட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. integrate இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருங்கிணை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. You need to integrate exercise into your normal life. உங்கள் இயல்பான வாழ்க்கையில் உடற்பயிற்சியை நீங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும். You need to இன்டிகிரேட்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும். எக்ஸசைஸ்னா உடற்பயிற்சி, இன்டு your normal லைஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இயல்பான வாழ்க்கையில் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. captivate இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளங்கவர், கவர்ந்திடு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தரும். The exquisite painting captivated everyone in the room. அந்த அழகிய ஓவியம் அறையில் இருந்த அனைவரையும் கவர்ந்தது. exquisite பெயிண்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா அழகிய ஓவியம் அப்படின்னு அர்த்தம் தருது இங்கே. Captivated everyone in the ரூம்னா வந்து பார்த்தீங்கன்னா அறையில் இருந்த அனைவரையும் கவர்ந்தது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. purposely இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டுமென்றே அப்படின்னு அர்த்தம் தருது. I purposely waited till everyone had gone so that I could speak to you in private. நான் வேண்டுமென்றே எல்லாரும் போகும் வர காத்திருந்தேன், அதனால நான் உங்களிடம் தனியாக பேச முடியும். ஐ purposely வெயிட்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வேணும்னே வெயிட் பண்ணேன். டில் எவ்ரி ஒன் ஹேட் கான்னா வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் போகும் வரை அப்படின்னு அர்த்தம் தருது. ஸோ தட்னா அதனால, I could speak to யூனா வந்து நான் உங்ககிட்ட பேச முடியும். இன் ப்ரைவேட்னா வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அப்படின்னு அர்த்தம் தருது. ஃப்ரீவலஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அசட்டை போக்குடைய, விளையாட்டுத்தனமான அப்படின்னு அர்த்தம் தருது. She made a frivolous comment during the meeting. சந்திப்பு கூட்டத்தின் போது அவள் ஒரு அசட்டையான விளையாட்டுத்தனமான கருத்தை வந்து தெரிவிச்சா. She made a frivolous கமெண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவ ஒரு அசட்டையான விளையாட்டுத்தனமான கருத்தை வந்து சொல்லிட்டா. டியூரிங் the மீட்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்பு கூட்டத்தின் போது.
ஆட்டோபயோகிராஃபி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுயசரிதை அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. Nelson Mandela's autobiography inspired her to go into politics. Nelson மண்டேலாவினுடைய சுயசரிதை பார்த்தீங்கன்னா அவள் அரசியலில் ஈடுபட தூண்டியது. நெல்சன் மண்டேலாஸ் ஆட்டோபயோகிராஃபினா வந்து பார்த்தீங்கன்னா நெல்சன் மண்டேலாவுடைய சுயசரிதை அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. இன்ஸ்பயர்டு ஹர்னா வந்து அவளை தூண்டியது. டு கோ இன் டு பாலிடிக்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து ஈடுபடுறதுக்கு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. கிளியரன்ஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழமையான அல்லது வேண்டாத ஒன்றை வந்து அப்புறப்படுத்துறது. இடைவெளி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரன்ஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. There is enough clearance for the bus to pass under the bridge safely. So பாலத்துக்கு அடியில் வந்து பேருந்து பாதுகாப்பாக செல்ல போதுமான இடைவெளி வந்து இருக்குது. There is enough கிளியரன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா போதுமான இடைவெளி உள்ளது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தெரியுது இங்கே. ஃபார் the பஸ்னா வந்து பேருந்துக்கு, டு பாஸ் அண்டர் the பிரிட்ஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு அடியில் வந்து போகிறதுக்கு, சேஃப்லினா வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக. இன்ஜென்யூட்டினா வந்து பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை. Her ingenuity was evident in the unique design she created. அவள் உருவாக்கிய தனித்துவமான வடிவமைப்பில் அவளுடைய புத்திசாலித்தனம் தெளிவாக தெரிந்தது. ஹர் இன்ஜென்யூட்டினா வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய புத்திசாலித்தனம், வாஸ் எவிடென்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிந்தது. இந்த யூனிக் டிசைன்னா வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமான வடிவமைப்பில், ஷி கிரியேட்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவள் உருவாக்கிய அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.